வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் தேவன் மனிதனை படைத்ததற்காக அவர் வருத்தப்பட்டார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆறாம் வசனம் சொல்லுகிறது, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது. ஏழாம் வசனத்தில் மனித குலம் முழுவதையும் அழித்து போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன், என்ன நடைபெற்றது? ஐந்தாம் வசனத்தில் பதிலை பார்க்கின்றோம். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினதென்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டாராம். ஆனால் இது எப்படிப்பட்ட அக்கிரமமாய் இருந்தது? பதினோராம் வசனம் ஒரு விளக்கத்தை தருகின்றது. பதினோராம் வசனத்தில் பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. கொடுமை என்ற வார்த்தையை சுட்டி காண்பிக்கின்றேன். அதேதான் பதிமூன்றாம் வசனத்தில் சொல்லப்படுகின்றது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நான்காம் அதிகாரத்தை நாம் வாசித்த போது பாவம் காயினையும் லாமேக்கையும் மேற்கொண்டது என்று பார்த்தோம். அப்பொழுது அவர்கள் கொடுமையான கொலைகாரர்களாய் மாறினார்கள் என்று பார்த்தோம். இப்பொழுது உலகம் முழுவதும் அவர்களைப் போலவே மாறிவிட்டது. எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக கொடுமை செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆறாம் அதிகாரத்தின் ஆரம்பத்திலேயே இப்படிப்பட்ட கொடுமையின் ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கின்றோம். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். ஆங்கில டிரான்ஸ்லேஷன்லே any of them they chose என்று போடப்பட்டிருக்கிறது. எவரை வேண்டுமானாலும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று போடப்பட்டிருக்கின்றது. அதாவது கொடுமையாக இந்த பெண்களை தெரிந்து கொண்டார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது யார் இந்த தேவகுமாரர்களாய் இருந்திருக்க முடியும் என்று நாம் யோசிப்போம். பாருங்கள், வேதத்தின் சில பகுதிகள் புரிவதற்கு கடினமான காரியமாய் இருக்கின்றது. ஆனால் மோசேயின் காலத்தில் இந்த பகுதியை படித்தவர்களுக்கு நிச்சயமாக இது புரிந்திருக்கும். நமக்கு ஏன் புரியவில்லை என்றால், நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை இன்றைக்கு நாம் பயன்படுத்துவது கிடையாது. யாரையும் நாம் தேவகுமாரர் என்று நாம் அழைப்பது கிடையாது. இப்பொழுதும் வேத அறிஞர்கள் இந்த தேவகுமாரர் யாராய் இருக்க முடியும் என்று சொல்லுகின்றார்கள்.
ஒருவேளை இவர்கள் கடந்த அதிகாரத்தில் படித்த சேத்தின் குமாரராய் இருக்க முடியும் என்று சொல்லலாம். இல்லாவிட்டால் இவர்கள் தேவதூதர்களாய் இருக்க முடியும் என்று சொல்லலாம். ஏனென்றால் யோபு முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது இந்த தேவகுமாரர் என்கின்ற இந்த பதம் தூதர்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றதை பார்க்கலாம். ஆனாலும் சில பேர் எதிராக ஒரு வாதத்தை கொண்டு வரலாம். மார்க் பனிரெண்டாம் அதிகாரத்தில் இயேசு தூதர்கள் திருமணம் செய்ய முடியாது என்று சொன்னாரே, அப்படியானால் இவர்கள் எப்படி திருமணம் செய்திருக்க முடியும் என்று கேட்கலாம். இதற்கு பதிலாக வேறு சிலர், இது பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் அல்ல, பூமியிலே விழுந்து போன தூதர்கள் என்று சிலர் சொல்லுவார்கள். ஏனென்றால் ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, யூதா ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது விழுந்து போன தூதர்களை பற்றி அங்கே நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது ஆப்ஷனாக அநேக வேதறிஞர்கள் இந்த தேவகுமாரர் உண்மையாக நமக்கு பேர் தெரியாத ராஜாக்களாய் இருந்திருக்க முடியும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது தங்களுக்கே பெருமையாக தாங்கள் தேவகுமாரர் என்று சொல்லி பட்டம் வைத்து கொண்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த தேவகுமாரர் குறிப்பிட்ட விதமாக யார் என்று எவராலும் சரியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் இந்த ஆறாம் அதிகாரத்தின் மிக முக்கியமான குறிப்பை நாம் தவறவிட்டுவிடக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன். யார் இந்த கொடுமை செய்தார்கள் என்பதை காட்டிலும் வேத பகுதி இந்த பகுதியில் கொடுமை நடந்தது என்பதை சுட்டி காண்பிக்கின்றது. இன்னும் குறிப்பிட்ட விதமாய் சொல்ல வேண்டுமானால் மனுஷகுமாரத்திகளுக்கு மேலாக பாலியல் கொடுமை நடந்தது என்பதை வேத பகுதி சுட்டி காண்பிக்கின்றது. ஆகவே தேவன் இந்த கொடுமையை முக்கியமாக எடுத்துக்கொண்டு மனுஷனுடைய வாழ்வையே நூற்றி இருபது வருடமாக குறைத்து விடுகின்றார். அவன் தொடர்ந்து கொடுமை செய்து இன்னும் கொடுமையை பெருக்காதபடிக்கு ஆண்டவர் வாழ்வின் காலகட்டத்தையே குறைத்து விடுகின்றார். அது மாத்திரமல்ல, ஆறாம் அதிகாரம் காண்பிக்கின்ற முக்கியமான காரியம், இந்த கொடுமை நிறைந்த உலகத்தை ஜலப்பிரளயத்தை வைத்து ஆண்டவர் சுத்தம் செய்ய விரும்பினார் என்று சொல்லப்படுகின்றது. ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது, அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் என்று சொன்னார். இதுதான் முக்கியமான குறிப்பு.
தேவன் இந்த உலகத்தை முற்றிலுமாய் அழிக்க இதனாலே தீர்மானம் எடுத்தார். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், நோவாவையும் அவன் குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றினார். இந்த நோவாவின் மூலமாக ஜலப்பிரளயத்துக்கு பின்பாக மறுபடியும் மனித குலம் தொடர்ந்து செழித்தது. பாருங்கள், நோவா இப்படிப்பட்ட கொடுமையான அக்கிரமம் நிறைந்த உலகத்தில் ஒரு நீதிமானாய் வாழ்ந்தான். தேவன் அவனுக்கு பேழையை பற்றிதான விவரமான குறிப்பிட்ட அளவுகளையும் வரைபடத்தையும் கர்த்தர் கொடுத்தார். இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான். இப்படிப்பட்ட விசுவாச வீரர்கள் மூலமாக தான், நோவா, ஆபிரகாம், தாவீது போன்றவர்கள் மூலமாக தான் தேவன் தம்முடைய திட்டத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றினார். ஆனால் இந்த நோவா, ஆபிரகாம், தாவீது எல்லாரை காட்டிலும் மிக சிறந்தவர், மிக நேர்த்தியானவர், பரிபூர்ணமானவர் ஒருவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அவர்தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நீதியிலும் உத்தமத்திலும் நமக்கு உதாரணமாய் இருக்கின்றார்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.